ஒரே ஒருத்தன் ஒட்டுமொத்த ஊரையும் ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறானா. அப்படின்னா இங்கே ஒதுக்கப்பட்டது யாரு? ஊரா இல்லை அந்த தனி ஒருவனா? அப்படிப்பட்ட ஒரு தனி ஒருவன் தான் இந்த தப்பான Trump அப்படிங்கிற மனிதன். இந்த மனிதன் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது எனக்கு உலகளாவிய அளவில் இந்த மல்டிபோலார் வேர்ல்டை ஒரு சுத்து சுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் இதில் Russia வும் சீனா மாதிரியான ஒரு வல்லரசு நாடுகள் இந்தியாவின் பக்கம் இப்போ ஸ்ட்ராங்காக நிற்கிது. இதன் காரணமாக Russia இப்போது ஈரானையும் கையில் சேர்த்துக்குச்சு. மிடில் ஈஸ்ட் முழுவதும் ஆப்பிரிக்கா முழுவதும் இப்போது ட்ரம்ப்புக்கு எதிராக நிற்கிது. ஏகப்பட்ட சம்பவங்கள் இன்னைக்கு ஒரே நாளில் நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்க போகிறோம். Trump கிட்டத்தட்ட நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி தான் அன்றாயிரு கிழிஞ்சு ஓடக்கூடிய நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான். எப்படி அது சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பேசுவோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath Signature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
எப்படியாவது இந்தியாவை வீழ்த்திடணும், இந்தியர்களை அப்படியே ஒதுக்கிடணும், India நம்மக்கிட்ட மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு Trump துடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அப்படி ஒரு நிகழ்வு நடக்க போகிறது இல்லை. வெளியுறவுத்துறையில் India 1954ஆம் ஆண்டிலிருந்தே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனை Russia வோடு போட்டிருக்கு. அதில் இருந்து கொஞ்சம் கூட பின்வாங்க முடியாது அப்படிங்கிறதுல இந்திய வெளியுறவுத்துறை ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில் இது நாள் வரைக்கும் பரம எதிரியாக இருந்த சீனாவோடு India மீண்டும் இணைய போகிறது. 6 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் சீனாவில் போய் ஒரு முக்கியமான மாநாட்டில் பங்கேற்க போகிறார். ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு 2025 இந்த மாநாடு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இது நேரடியாக சீனாவுக்கு போய் இந்தியாவினுடைய பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்க போகிறார். ஜி ஜின்பிங் அவர்களை அவர் சந்திக்கும் போது ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அமெரிக்கா நம் மீது விதித்திருக்கக்கூடிய அந்த டாரிஃப் வார்ல இருந்து எளிமையாக விடுபடுவதற்கு சைனாவினுடைய உதவிங்கிறது நமக்கு முக்கியமாக தேவை. கம்யூனிச நாடுகளை நம்பிடலாம், ஆனால் ஏகாதிபத்தியத்தோடு தலையணையை வச்சு தூங்கக்கூடிய நாடுகளை நம்ப முடியாது. ஸோ இங்கே ஏகாதிபத்தியத்துக்கு ஆதரவாக நின்று இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே அடிமேல் அடி விழுந்துக்கிட்டு தான் இருக்கு. இன்ன வரைக்கும் ஐரோப்பிய நாடுகளால் தன்னுடைய ஜிடிபி லெவலை கொஞ்சம் கூட இன்க்ரீஸ் பண்ண முடியல, தோற்று போயிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா அமெரிக்காவோடு அவங்க கொண்டிருக்கக்கூடிய உறவு.
ஆப்பிரிக்காவில் பர்கினோ பாசோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு நாடு, அந்த நாடு இன்னைக்கு Russia வோட கூட்டணி வச்சிருக்கிறதுனால பயங்கரமாக டெவலப் ஆயிட்டு இருக்கு. யூரோப்பியன் யூனியன் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லப்படக்கூடியவங்களெல்லாம் தூக்கி எறிங்கடா அப்படின்ட்டாங்க. அந்த அளவிற்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷனாக ஆப்பிரிக்காவில் Russia வும் ஏற்படுத்தியிருக்கு. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவிலான பலமும் கூட. இவ்வளவு பேசுறிய Trump India மீது 25% வரி அப்படிங்கிறத, அது மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவுக்கு அவங்க போட்டிருக்கக்கூடிய தடைகள்லாம் ஏறப்பட்டது இருக்குது. எல்லாத்தையும் நம்ம மன்னிச்சா கூட நம்ம திருப்பி ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. pakistan உக்கு $2 பில்லியன் அளவிற்கான உதவிங்கிறது இதுவரைக்கும் ஆயுத சப்ளை மட்டுமே பண்ணியிருக்கீங்க. 1954ல இருந்து நாங்கள் லிஸ்ட் போடட்டுமா அப்படின்னு இந்தியாவினுடைய ஆர்மி இப்போ சவால் விட்டுருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தி. அப்போது நீங்கள் Trump எந்த ஒரு விஷயத்திலையுமே நிலையற்ற ஒரு மனிதராக இருக்கிறார். திடுதுப்புன்னு தன்னுடைய பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய செக்ரட்டரி கரோலின் அவங்கள பார்த்து வந்து அவங்களுடைய உதடு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் பதிவு செய்கிறார். இவர் வந்து ஒரு தனி மனித ஒழுக்கத்துக்கு கூட லாயக்கு இல்லாத ஒரு மனுஷன். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை போய் நம்ம உலகின் வல்லரசில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொசிஷனில் போய் மக்கள் உட்கார வச்சுருக்காங்கன்னா அமெரிக்க மக்கள் எவ்வளோ முட்டாளாக இருப்பாங்க. அப்போ pakistan ஓடு நீங்கள் வர்த்தகம் புரியலாம். அப்போது pakistan இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடு, அந்த நாட்டுக்கு நீங்கள் ஆயுதங்கள் கொடுத்து உதவலாம். அப்படி இருக்கும்போது India வந்து Russia வுக்கு ஆயுதங்கள் கொடுக்கக்கூடாதா, இல்லை ஆயுத பரிமாற்றம் நடத்தக்கூடாதா? இது எந்த வகையிலான நியாயம்னு இந்தியன் ஆர்மி இப்போ கேள்விகளை கேட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில ரெண்டு மிக முக்கியமான நபர்கள் மீட்டிங் வந்து நடந்திருக்கு. putin அவர்கள் ரெண்டு பர்சனை இன்னைக்கு சந்திச்சிருக்காரு. அதுல ஒருத்தர் வந்து இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ajitdoval. இந்த மீட்டிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான மீட்டிங். அடுத்ததாக India என்னென்ன ஆயுதங்கள் தேவைப்படும், எத்தனை போர் விமானங்கள் தேவைப்படும் அப்படிங்கிறது தொடர்பான விவரங்கள், எரிசக்தி துறையில் நம்ம செய்யக்கூடிய மாற்றங்கள், கச்சா எண்ணெயில் அடுத்த கட்டமாக கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்ன அப்படின்னு எதிர்பார்த்து இந்திய மக்கள் காத்து கிடக்கிறாங்க. அதுக்கு தீனி போடக்கூடிய வகையில் ajitdoval புட்டினுடைய மீட்டிங் வந்து சிறப்பாக நடந்தேறி இருக்கு. இன்னொரு புறம் பேரலாம் விட்காஃப், ட்ரம்பினுடைய வலது கை அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நபர் வந்து Russia வுக்கு போயிருக்கார். ரஷ்ய அதிபர் புட்டினும் அவரை மகிழ்ச்சியோடு வரவேற்றிருக்கிறார். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேட்மெண்ட் தான். விட்காஃப் வந்து இஸ்ரேலுக்கான போரை நிறுத்துறேன் அப்படிங்கிற பேரில் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அது இன்னும் முடிவடையலை. இப்படிப்பட்ட நிலையில உக்ரைனுக்கான போரையும் அவர் நிறுத்த போறாரு அப்படிங்கிற நம்பிக்கையில Trump வந்து Russia வினுடைய தலைநகர் moscow வுக்கு அவர் அனுப்பிச்சிருக்காரு. putin ரொம்ப ஹாப்பியா விட்காஃபை வரவேற்றிருக்கிறார். ரெண்டு பேரும் என்ன பேச போறாங்க அப்படிங்கிற செய்தி நிச்சயமாக நாளை வெளிவரும். அது மட்டுமல்ல, விரைவில் ட்ரம்புடனான சந்திப்பு வந்து புட்டினோடு நிகழ்த்தப்படும் அப்படின்னு நம்பலாம்.
ஆனால் அஜித் தோவலோடான சந்திப்பு அப்படிங்கிறது இந்தியர்களுக்கு ஒரு புதிய தெம்பை கூட்டியிருக்கு. Russia வோட நம்ம கொண்டு இருக்கக்கூடிய உறவுங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற அடையாளம் தேவையில்லை. இதோடு சேர்த்து Russia வினுடைய துணை பாதுகாப்பு அமைச்சர் கர்னல் ஜெனரல் அலெக்சாண்டர் பூமின் அவங்கள moscow வில் இந்தியாவினுடைய தூதர் வினய்குமார் அவர்களும் சந்திச்சிருக்காங்க. இதுவும் எரிசக்தி துறையில் அடுத்த கட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து ஸ்ட்ராங்காக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறாங்க. ஸோ இனிமே யாரும் சொல்ல முடியாது அமெரிக்காவுடனான உறவு இந்தியாவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு. இல்லை இல்லை, Russia வுடனான உறவு தான் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத மெய்ப்பித்து காட்டக்கூடிய வகையில் தான் இந்த சம்பவங்களை பார்க்க முடியும். இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அமெரிக்கா சில முக்கியமான விஷயங்கள்லையும் Russia வுக்கு தடை விதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதில் ஒன்று தான் shadowfleet. இந்த shadowfleet அப்படிங்கிறது ஒரு நிழற்படை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த படை எப்படிப்பட்ட படையாக இருக்குது அப்படின்னா கப்பல் படை சார்ந்தது. Russia வினுடைய கப்பல்கள், பழைய கப்பல்கள் இருக்குல்ல, அந்த பழைய கப்பல்கள் எல்லாத்துக்குமே லைசன்ஸ் வந்து சிலது கேன்சல் செய்யப்பட்டிருக்கும். ஆனால் தொடர்ச்சியாக அது கடலில் இயங்குறதுக்கான வாய்ப்பை Russia ஏற்படுத்தியிருப்பாங்க. அதனுடைய வேலிடிட்டி அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கும். Russia வில் ஏகப்பட்ட கார்கோ ஷிப் இருக்குது. போர் விமானங்கள் தாங்கி இருக்கக்கூடிய அந்த கப்பல்களே 140க்கு மேலே இருக்குது, ஆக்டிவாக இருக்கக்கூடியது. ஆனால் கார்கோ ஷிப்பு எண்ணெய் வந்து சப்ளை பண்ணுறாங்கல்ல, அந்த ஷிப்பு மட்டுமே ஏகப்பட்டது இந்த shadowfleet அப்படிங்கிற பேருக்குள்ள சுருங்கி போயிருக்கு. இல்லீகலாக இந்த கப்பலில் இருந்து கச்சா எண்ணெயை ஏற்றுமதி செய்வாங்க Russia. இதற்கு ஆப்படிக்கக்கூடிய வகையில் இந்த லைசன்ஸ் கேன்சல் செய்யப்பட்டது. இப்போ நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் வந்து பைக்குக்கு வச்சுருக்கீங்கன்னா ஒரு 4 வருஷம் அந்த பைக்குக்கு இன்சூரன்ஸ் கட்டியிருப்பீங்க, அதுக்கப்புறம் அது பழசாயிடும். ஓடுற வரைக்கும் ஓடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைக்குக்கு நம்ம இன்சூரன்ஸு சில நேரங்களில் எடுக்காமல் விட்டிருக்கலாம். இந்தியர்களுடைய மனநிலை புரிகிறதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரியான ஒரு நிகழ்வு தான் Russia வினுடைய இந்த shadowfleet அப்படிங்கிறது. ஸோ பழைய கப்பல்கள் எல்லாத்தையும் ஓடுற வரைக்கும் ஓடட்டும் அப்படின்னு விட்டுருப்பாங்க. அப்படி Russia வில் 40க்கும் மேற்பட்ட கப்பல்கள் உலகளாவிய அளவில் எண்ணெயை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் கேன்சல் பண்ண போகிறோம், இதையெல்லாம் தடுத்து நிப்பாட்ட போகிறோம்னு Russia இப்போது Russia வுக்கு தடை விதிக்கக்கூடிய வகையில் இப்போ அமெரிக்கா சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இது Russia வுக்கு கொஞ்சம் அவங்களுடைய எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய விதத்தில் தடையை ஏற்படுத்தும், ஒரு சின்ன ஒரு பேரியராக இருக்கும்னு சொல்கிறாங்க. India அமெரிக்கா கிட்ட இருந்து F-35 வாங்குறத நிப்பாட்டிட்டாங்க. இந்த போர் விமானத்தை போட்டிருக்கக்கூடிய டீல் வந்து பல பில்லியன் டாலர், அது எல்லாத்தையும் India கேன்சல் பண்ணிடுச்சு. பதிலுக்கு Russia கிட்ட இருந்து Su-57 அப்படிங்கிற அந்த போர் விமானத்தை வாங்குறதுக்கு அக்ரிமெண்ட்ல சைன் போட்டிருக்காங்க. இது 5th ஜென்ரேஷனுக்குரியது, டெவலப்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த போர் விமானத்தில் சைன் போட்டிருக்காங்க. F-35 அப்படிங்கிறது ஃபெயிலியர் மாடல் அப்படின்னு உலக நாடுகள் இப்போ நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது அமெரிக்காவுக்கு பெரிய லாஸ்.
ஸ்பெயின் வந்து F-35 இப்போ புறக்கணிச்சிருச்சுங்கிற செய்தி. India அந்த டீலில் சைன் போடுறதுக்கு மறுத்த சில நாட்களுக்கு பிறகு நேட்டோவில் அங்கத்தினராக இருக்கக்கூடிய அந்த ஸ்பெயின், யூரோப்பியன் கண்ட்ரீஸில் ஒன் ஆஃப் the மெம்பராக இருக்கக்கூடிய ஸ்பெயின் கண்ட்ரி இப்போ அமெரிக்காவுக்கு ஆப்படிக்கக்கூடிய நிகழ்வை நடத்தியிருக்காங்க. India ஆல்ரெடி இந்த ப்ராஜெக்டை கைவிட்டதுனால யூரோஃபைட்டர் ஏர் பஸ் தயாரித்த அந்த விமானங்களில் தான் அடுத்து நம்ம வாங்க போகிறோம் அப்படிங்கிற தகவல் வழியாக இருக்குது. இதில் நிறையா டெவலப்மெண்ட்லாம் இருக்குது. ஆனால் இது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி தான். நம்ம எந்தெந்த பொருளெல்லாம் புறக்கணிக்கிறோமோ அதை உலக நாடுகளும் வந்து இந்தியாவே இந்த பொருளை புறக்கணிச்சிருச்சு அப்படின்னு யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸை இப்போ அமெரிக்காவுக்கு எதிராக செயல்பட தொடங்கியிருக்கு. Russia தன்னுடனான நட்புறவு இருக்கக்கூடிய நாடுகள் இருக்குல்ல, அவங்கள்ட்ட ரொம்ப நல்ல டைப் வச்சுருக்காங்க. அதுக்கு உதாரணம் தான் ஈரான். ஈரானில் இல்லூஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 276 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரக்கு விமானம், இது அப்பப்போ போகுது வருது அப்படிங்கிறாங்க. எத்தனாவது முறை போயிட்டு வந்திருக்கு அப்படின்னு தெரியல. ஆனால் யுரேனியம் செறிவூட்டல் அப்படிங்கிறது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஈரான் சைடில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. Russia கிட்ட இருந்து கிடச்சிருக்கக்கூடிய உதவி மூலியமா இப்போ ஈரான் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் அமெரிக்காவுக்கு ஆப்படிக்கக்கூடிய வகையில் ஈரானும் ரஷ்யாவும் இணைந்து செயல்படுவது மிடில் ஈஸ்டில் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனுக்கு காரணமாக இருக்குது. அது ட்ரம்ப்புக்கு உண்மையிலேயே நெருக்கடியை தரக்கூடிய சம்பவம் தான். இதோட பெரிய நியூஸ் ஒன்று இருக்குது. இந்த ஷாகட், அதாவது ரஷ்யாவினுடைய ஜெரான் 2, ஈரானுடைய மேடு தான் அது. ஜெரான் 2 அப்படிங்கிற பேரில் Russia அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பெலாரஸில் இருந்து லிதுவேனியா வரைக்கும் வந்து மூவ் ஆயிருக்கு. முதல்ல 2 kg எரிபொருள் அப்படின்னாங்க, அதுக்கப்புறம் 50 kg எரிபொருளை சுமந்துட்டு போயிட்டுருக்கு. இது ஜாபட் 25, அதாவது பெலாரஸோடு சேர்ந்து வந்து Russia நடத்தி இருக்கக்கூடிய ஒரு கூட்டு இராணுவ பயிற்சி இருக்குல்ல, அதில் ஒரு பகுதியாக இந்த வெடிபொருட்களை சுமந்து இந்த விமானங்கள் வந்து டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல். இது லிதுவேனியா மேலே விழுந்துச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த லிதுவேனியாவும் காலி ஆகிடும் அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க. மால்டோவா ஆல்ரெடி செதஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் மேலே வந்து எப்போ வேணாலும் Russia போர் தொடுக்கும், அடுத்த உக்ரைனாக மால்டோவா தான் இருக்கும் அப்படிங்கிறதுல அவங்க அச்சப்படுறாங்க. இதுதான் வந்து ரஷ்ய அதிபர் புட்டினுடைய சக்சஸ், எதிரியை வந்து பயத்திலேயே இருக்க வைக்கிறது. அந்த வகையில் ரஷ்ய அதிபர் putin ஒரு கிங் தான். இது பத்தாததுக்கு ஐக்கிய நாடுகள் சபையில் வேலை Russia வந்து ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கு ஆப்படிக்கக்கூடிய நிகழ்வு, ட்ரம்ப்பை கோவப்படுத்தக்கூடிய நிகழ்வு. இஸ்ரேலுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜீடியோன் வந்து ரஷ்யாவினுடைய கான்வாயை சீண்டி விட்டுருக்கார். அதுக்கு ரஷ்யாவினுடைய கான்வாய் சிறப்பாக பதில் சொல்லியிருக்கார். இஸ்ரேல் வந்து மனிதத்தன்மையற்ற செயலை வந்து காசால செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது மாதிரியான நிகழ்வுகள் எதுவுமே உக்ரைனில் நடக்கலை. உக்ரைனில் இருக்கவங்களை எங்களோட சகோதர சகோதரிகளாக நினைக்கிறோம், ஆனால் காசாவில் இருக்கக்கூடிய மக்களை வந்து நீங்கள் கொன்று குவிக்கிறீங்க, இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குன்னு ஜினோசைட் ரிலேட்டடான வார்த்தைகளையும் ரஷ்யாவினுடைய கான்வாய் வந்து இஸ்ரேலை பார்த்து பதிவு செஞ்சுருக்காங்க எங்கள் ஐக்கிய நாடுகள் சபையில். எல்லாத்தையும் தாண்டி ஒரு காமெடியோட இந்த நிகழ்வை முடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்முடைய பத்திரிகையாளர் வந்து இந்தியாவினுடைய பத்திரிகையாளர் ஒருத்தர் அமெரிக்காவில் ப்ரெஸ் மீட்டில் Trump கிட்ட கேட்ட கேள்வி இது என்ன அப்படின்னா, நீங்கள் ரொம்ப பெருமையாக வந்து Russia கிட்ட யாரும் என்ன வாங்கக்கூடாது அப்படின்னு இந்தியாவுக்கு வந்து 25% வரிலாம் விதிச்சிருக்கீங்க. பட் நீங்களே Russia கிட்ட இருந்து எரிசக்தி, யுரேனியம் உள்ளிட்ட பொருட்களை வந்து வாங்குறதா தகவல் வந்திருக்கு, அதை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு போல்டான ஒரு பத்திரிகையாளர் கேள்வியாக கேட்குறாங்க. ஒரு லேடி கேட்டதற்கு Trump சைடில் அதற்கான பதில் வந்து அவர்கிட்ட இல்லை. உடனே டப்புன்னு வந்து அவர் தான் கெட்டிக்காரராச்சே, திறமையானவராச்சே, முட்டாள்தனமான அறிவாளியாச்சே, எப்படி பதில் சொல்கிறாரு அப்படின்னா சூப்பராக அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறாரு. அதை பற்றி எனக்கு தெரியாது, அப்படி தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து சொல்கிறேன், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அரசியல்வாதி மாதிரி ஜம்ப் பண்ணி அடுத்த கேள்விக்கு ஓடிட்டார். ரொம்ப பயந்தாங்கோலியாக இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே சிரிச்சிருப்பாங்க. நம்மள ஒருத்தவங்க தானே அவங்க, கண்டிப்பாக அது நடந்திருக்கும். இப்போ புரியுதா ஆரம்பத்தில் நான் சொன்ன வார்த்தை ட்ரம்ப்பினுடைய டவுசர் கிழிஞ்சது அப்படின்னு. இன்னும் கிழிஞ்சது தைப்பதற்கு பல நாடுகள் வந்து கூட இருக்குது அப்படிங்கிற நினப்பில் Trump சுற்றிட்டு இருக்காரு. அவங்கெல்லாம் வந்து பிசிர்கள் ஓடிடுவாங்க. யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் அமெரிக்கா தனித்து விடப்படும், அனாதையாக்கப்படும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இருக்க முடியாது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 94449 35924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.